Good morning. இப்போ நம்ம பார்க்க போகிறது 10வது சமூக அறிவியலில் உலக map பார்க்க போகிறோம். அதில் முதல் உலகப்போர், ரெண்டாவது. எடுத்த உடனே இந்த லெஃப்ட் சைடு இருக்கிறது பார்த்திங்கன்னா இந்த பிளாக் கலர் ஏரியா ஃபுல்லாக கனடா. நெக்ஸ்ட்டு அதுக்கும் அப்படியே கீழே இந்த இடத்த வந்துட்டிங்கன்னா இங்கே இருக்கிறது பிரேசில். இந்த கார்னர்லாம் இருக்கு இல்லைங்களா, இந்த ஏரியா ஃபுல்லாக பிரேசில். அப்படியே வாங்க, இந்த ஏரியா நம்மளுடைய இந்த டாப்பில் இருக்கிறது பார்த்திங்கன்னா மொராக்கோ. அதே போல் அதிலிருந்து ஜஸ்ட்டு ஒரு கண்ட்ரி விட்டுட்டு அடுத்த கண்ட்ரி பார்த்திங்கன்னா பிரான்ஸு. பிரான்ஸை ஒட்டி ஒரு குட்டி நாடு இருக்கு இல்லைங்களா, அது வந்து நெதர்லாண்டு. அதே போல் அதை ஒட்டி மேலே ஒரு சின்ன கண்ட்ரி டென்மார்க்கு. அதே போல் ரெண்டுக்கும் நடுவில் இந்த இடத்துல இது இது இந்த இடத்துல இல்லைங்களா, இது வந்து போலாந்து. அதுக்கும் கீழே செர்பியா, அதுக்கும் கீழே கிரீஸ். இந்த தனியாக இருக்கிறது பார்த்திங்கன்னா இந்த இடத்துல சீனா. ஓகேங்களா? இது எல்லாத்தையுமே ஒரு கலரில் மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்தியா உலகப்போர் 2. ஓகேங்களா?